Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச aviyal recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுவும் மூணே மூணு காய் வச்சு, இந்த காய் வந்து சேர்த்து நிறைய பேர் அவியல் பண்ண மாட்டாங்க. இது வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு கால் கப் அளவுக்கு பீன்ஸ் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதே கால் கப் அளவுக்கு கேரட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நான் சேர்க்கக்கூடிய காய் வந்து வெண்பூசணி, வெள்ளை பூசணி தான் சேர்க்குறேன். இது வந்து நிறைய பேர் வெள்ளை பூசணியை தனியாக வச்சு தான் அவியல் பண்ணுவாங்க, மற்ற காய் கூட சேர்த்து பண்ண மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெள்ளை பூசணி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சைஸுக்கு மட்டும் கட் பண்ணிக்கலாம், ரொம்ப பெருசாக இல்லாமல். இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கலாம். அவியலுக்கு வந்து ஒரு 10லேருந்து 12 காய் கூட போட்டு அவியல் செய்யலாம். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து வெண்பூசணி கூட இந்த 2 காயும் சேர்த்து பண்ணுறேன். இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கால் கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஏன்னா வெள்ளை பூசணியிலேருந்து தண்ணி கொஞ்சம் விடும். அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துட்டு இந்த காய் வந்து வேக வைக்கலாம். காய் வந்து ரொம்ப குலைவாக ஆகிடக்கூடாது, ஒரு பாதி அளவு மட்டும் வேகட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு சொல்கிறேன். அப்போ காய் வெந்துட்டுருக்க டைங்களில் மிக்சி ஜாரில் வந்து எடுத்திருக்கேன் ஒரு 8-9 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம், காரத்துக்கு விருப்பம் போல். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறமா பாதி மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் நான் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு காய் சேர்க்குறீங்க, எவ்வளோ குவான்டிட்டியில் சேர்க்குறீங்க, அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்து நீங்கள் இதை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த அளவு தான் சேர்க்குறோம். இதுக்கு பாதி மூடி தேங்காய் துருவல் போதும். நம்ம நைஸாக இல்லாமல் தண்ணி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ காய் வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அந்த கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள் பூசணியெல்லாம் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் தண்ணி நம்ம சேர்த்த தண்ணி அப்படியே தான் இருக்குது. இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்ச தேங்காய் மசாலாலாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சதுனால மிக்சி ஜாரில் மறுபடியும் தண்ணி ஊற்றி சேர்க்காம கையிலேயே எல்லாத்தையும் க்ளீன் வலிச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் அதை வேக விடுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சளவுக்கு மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஏன்னா அவியல் வந்து வெள்ளையாகவும் செய்வாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் ரொம்ப கலராக தெரியாது, இது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக தெரியும் பார்க்குறதுக்கு. அதுக்காக தான் கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு மஞ்சத்தூள் சேர்க்கறது பிடிக்காதுன்னா நீங்கள் அதை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. ஒரு நிமிஷத்தை விட கம்மியாக வெந்துட்டுருக்க டைங்களில் நம்ம தாளிப்புக்காக அடுப்பில் இன்னொரு கடாய் வச்சுட்டு 1.5 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு 3 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து இது வந்து கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இப்போ இந்த கொஞ்சம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே நான் சீரகம் எப்பவுமே சேர்க்க மாட்டேன். ஏன்னா அது வந்து சீரகம் வந்து லேசாக அந்த பொரியும் போது அந்த தாளிப்பு சேர்த்தோன்னா அந்த வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா தான் நான் சீரகம் சேர்ப்பேன். இது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தாளிப்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அவியல் வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. அதில் அப்படியே சேர்த்துட்டு கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட வேண்டியதான். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். காய் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடாமல் இந்த மாதிரி அவியல் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாப்பாட்டு கூடவும் மதிய லஞ்சுக்கெலாம் பண்ணும்போதும் சாப்பிட்டுக்கலாம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூடலாம் சேர்த்து சாப்பிடுவாங்க, ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு இந்த aviyal recipe உங்களுக்கு ஈஸியாக பண்ணக்கூடிய அளவுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எப்படி வீட்டில் பண்ணுவேனோ அதை வந்து சிம்பிளாக அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் இன்னும் நிறைய ஐட்டங்கள் சேர்த்தும் பண்ணலாம். உங்களுக்கு விருப்பம் போல் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல ரெசிபியில் உங்க கூட நான் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.